2001 சட்டமன்ற பொதுத் தேர்தல் பாரதிய ஜனதா திமுக கூட்டணி, அப்ப போட்டியிட்டீங்க. ஆக இவர்கள் கூட்டணி வச்சா அந்த கட்சி நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மோசமான கட்சி. இதை சிந்திச்சு பார்க்க வேண்டும். வேண்டுமென்றே திட்டமிட்டு சுயநலவாதிகள் திராவிட முன்னேற்ற கழகம். பச்சோந்தி கூட கொஞ்ச நேரம் கழிச்சு நிறம் மாறும், ஆனா திமுக அப்பப்ப நிறமாறிக்கும். ஆளுகின்ற பொழுது ஒரு ஏற்பாடு, எதிர்கட்சியா இருக்கிறது ஒரு ஏற்பாடு. இதே திரு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வந்தபோது கருப்பு பலூன் விட்டீங்க, கருப்பு பலூன் விட்டார், கருப்பு கொடி காட்டினார். முதலமைச்சரான பிறகு வெள்ளக்கொடி பிடிச்சார், வெள்ளக்குடை பிடிச்சார். அதான் வெள்ளக்குடை வேந்தன், வெள்ளக்குடை வேந்தன். ஆக பிடிச்சிதான் அவனு, பிடிக்கலின்னா என்ன நடக்குன்னு தெரியுமில்ல. ஆக அண்ணா திமுக அப்படி இல்லை. எங்க இதுல மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை.
கே. பழனிசாமி என்னும் நான்.